ரெஸ்கியூ ஆபரேஷன் செய்ய ஒரு நல்ல திட்டமும் அதை செயல்படுத்த உத்தரவும் மட்டுமே எங்களுக்கு இப்பொழுது தேவை என்று சொன்னார். அறையில் உள்ள அனைவருமே அசந்து போனார்கள். இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் எவ்வளவு துல்லியமான தகவல்கள்! இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ் எழுந்து வந்து அவரை கட்டியணைத்துக் கொண்டார். IDF ஜெனரலும் இப்பொழுது சிறிது நம்பிக்கை வந்தது போல நிமிர்ந்து உட்கார்ந்தார். அறையின் இறுக்கம் மாறி உற்சாகம் பிறந்தது. பிணை கைதிகளை மீட்கும் திட்டத்தை வகுக்கும் பொறுப்பு ஷிமோன் பேரஸின் மேற்பார்வையில் Mossad, IDF general மற்றும் சீஃப் ஆஃப் ஆர்மி மூவரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. 4000 கிலோமீட்டர் தூரம். பூரண யூத விரோத மனப்பான்மை கொண்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளனின் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள இடம். துணைக்கு எந்த நாடும் இல்லை. 4000 கிலோமீட்டர் வழியில் இருக்கும் எதிரி நாடுகளின் ரேடார் திரைகளில் தென்படாமல் பறக்க வேண்டும். கஷ்டப்பட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கு போய் சேர்ந்தாலும் மீட்பு திட்டம் வெற்றியடைவதோ உயிரோடு திரும்புவதோ நிச்சயமில்லை.